கிஷானி 2 மாதங்கள் தலையிலையும் இடுப்புலையும் இடது முழங்காலையும் வலி.
இயேசுவின் நாமத்திலே இந்த தலைவலி இனிமேல் இருப்பதில்லை. நான் உனக்கு ஆணையிடுகிறேன். இந்த பிள்ளைகளை, இந்த குடும்பத்தை வாதிக்கிற எல்லா ஆவிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விலகிச் செல்லுவதாக என்று கட்டளையிடுகிறேன். வெளியே வா. இந்த சரீரத்தை கட்டி வைத்திருக்கிற ஆவிகள் வெளியே வா, வெளியே வா. எந்தெந்த பலிபீடத்தில் உன்னோடு இவர்கள் உடன்படிக்கை பண்ணினார்களோ அந்த பலிபீடத்தின் மேலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளித்து அந்த உடன்படிக்கையிலிருந்து இந்த மகளை விடுவிக்கிறேன், விடுவிக்கிறேன். Jesus name. வெளி இடுப்பை கட்டி வைத்திருக்கிற ஆவிகள், உன் கட்டுகள் அவிழ்ந்தது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன் நுகம் முறிகிறது. இயேசுவின் நாமத்திலே உன் கட்டு அவிழ்ந்தது. Leave in Jesus name. දැන් බලන්න. Yeah.
නෑ.
S පිටයි.